தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டு முக்கியமான கேள்வி வந்து டிஎன்பிஎஸ்சிட்ட கேட்டிருந்தோம். அது என்னன்னா, குரூப் டூ மெயின்ஸ் ரிசல்ட் ஏன் இன்னும் விடல, ஆனுவல் பிளானர் வந்து டிசம்பர் பதினஞ்சாம் தேதி சொன்னபடி ஏன் விடல, ஆனுவல் பிளானர் எப்ப விட போறீங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் கேட்டிருந்தோம், நிறைய அகாடமியும் கேட்டிருக்காங்க. சரியா? இதுல வந்து குரூப் டூ மெயின்ஸுக்கு அவங்கள்ட்ட இருந்து ஒரு பதில் வந்திருக்கு. அதுவும் வந்து அவ்வளோ ட்ரெண்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த பதில் வந்திருக்கு. ஜனவரி பன்னெண்டாம் தேதி ரிசல்ட் விட போறோம்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி வந்து சொல்லியிருக்காங்க. குரூப் டூ மெயின்ஸ்க்கான ரிசல்ட் வந்து ஜனவரி பன்னெண்டுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுவும் இன்டர்வியூவா நான் இன்டர்வியூவான்னு சொல்லிட்டு ஒரு தெளிவும் படுத்தல. எந்த ரிசல்ட் வெளியிட போறீங்க, அது குரூப் டூ ஏவா, அந்த இன்டர்வியூ நான் இன்டர்வியூலாம் சொல்ல, சரி, எதையோ ஒன்று வெளியிடுங்க. ஆனுவல் பிளானர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தி அந்த கேள்வியும் கேட்டிருந்தோம். அதுக்கு இன்ன வரைக்கும் பதில் வரல. இன்னும் அஞ்சே நாள்ல ஆனுவல் பிளானர் வெளியிட்டே ஆக வேண்டும் சொல்லிட்டு எல்லாமே வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. எல்லா ஆஸ்பிரன்ஸும் கோரிக்கை வைக்கிறாங்க, ஆனுவல் பிளானர் வெளியிட வேண்டும் சொல்லிட்டு ஒரு ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு இப்ப. சரியா? அதனால we want group four அப்படிங்கிறது, அதாவது we want group four நோட்டிபிகேஷன்ங்கிறதும் trend ஆயிட்டு இருக்கு. ஆனுவல் பிளானர் வெளியிடணுங்கிறது ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. எப்படி பார்த்தாலும் ஆனுவல் பிளானர்ல நீங்க இந்த வருஷத்துக்கு குரூப் ஒன் குரூப் ஃபோர்ல என்ன வேகன்சி இருக்கோ அதை தான் நீங்க அடுத்த வருஷம் வெளியிட போறீங்கன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது தயவு செஞ்சு ஒரு அஞ்சு நாள்ல வெளியிட்டுருங்க. ஏன்னா எல்லாம் ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க, டிப்ரெஷன்ல இருக்காங்க, தயவு செஞ்சு வெளியிட்டுருங்க. சரியா? சோ இப்ப எல்லா ஆஸ்பிரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னா, சார் என்ன செய்யணும் இப்ப? ஏன்னா நம்ம சார் ஏதாவது மோட்டிவேஷன் செய்யுங்க சார், ஏன்னா டிமோட்டிவேட் ஆகுது, ஸ்ட்ரெஸ் ஆகுது, ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஆகுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. நான் இந்த நம்ம இந்த மாதிரி போன வீடியோ போட்டிருப்போம். சரி, அதுக்கு மாதிரி மெயின்ஸுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்போம். டிஎன்பிஎஸ்சி வந்து இந்த மாதிரி சீக்கிரம் செய்யுங்கன்னு சொல்லி போட்டிருப்போம். அதுல வந்து அது அது எல்லாமே வந்து டிமோட்டிவேஷனுக்காக போடல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. டிமோட்டிவேஷனுக்கும் ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு உண்மையை உணர்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. சரியா? நல்லா அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. மோட்டிவேஷன் செய்யறதுல ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா நவம்பர் மாசம் நோட்டிபிகேஷன் குரூப் ஃபோர்னு சொன்னனால நம்ம ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர்னு அதிரடியா மோட்டிவேஷன் அதிரடியா படிக்க ஆரம்பிச்சீங்க. ஐம்பது சதவீதத்துல இருந்து எண்பது சதவீதம் படிச்சு முடிச்சிருப்பீங்க, டெஸ்ட்டும் போட்டிருப்பீங்க. கரெக்டா? கரெக்ட். ஆனா நவம்பர் மாசம் தாண்டிருச்சு, டிசம்பர் வந்துருச்சு. இப்ப அந்த படிச்சு முடிச்சதெல்லாம் எப்படி நீங்க படிக்கதான் போறீங்க, அதுல எந்த மாற்ற கருத்து வரப்போறது இல்ல. அடுத்த வருஷம் குரூப் ஒன் எக்ஸாமும் வரப்போகுது, குரூப் ஃபோர் எக்ஸாமும் வரப்போகுது. குரூப் டூ என்னன்னு தெரியல, அது டிஎன்பிஎஸ்சி என்னன்னு சொல்ல சொல்லுங்க. குரூப் ஒன்னு குரூப் ஃபோர் எக்ஸாம் அடுத்த வருஷம் வரப்போகுது. இந்த வருஷத்துக்கானது அடுத்த வருஷம் வரும், சேர்த்துல வராது. சரியா? இந்த வருஷம் வைக்கல, அது அடுத்த வருஷம் வைப்பாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வைக்க மாட்டாங்க, அது நூறு சதவீதம் உறுதி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வராது, எனக்கு எனக்கு நூறு சதவீதம் உறுதியா சொல்ல முடியும். ஆனா அடுத்த வருஷம் வரும். சரியா? ஏன்னா இந்த வருஷம் வரல, அதனால அதனால வந்து எப்படி எக்ஸாம் வருது, நவம்பர் மாசம் நோட்டிபிகேஷன் இல்ல, டிசம்பர் மாசம் ஆனுவல் பிளானர்னு சொல்லிட்டு நியூஸ் சேனல் தான் சொன்னாங்க. ஏன்னா சோ அதன்படி ஆனுவல் பிளானர் வெளியில்ல. அப்ப ஒட்டுமொத்த ஆஸ்பிரன்ஸும் என்ன செய்யறதுன்னே தெரியல, என்ன செய்வது, இதான் வந்து எல்லாத்திட்டும் இருக்கக்கூடிய ஒரே கேள்வி. நான் உங்களுக்கு ஒரு பிளான் சார்ட் கொண்டு வந்திருக்கேன், ஒரு பிளான் சார்ட் கொண்டு வந்திருக்கேன். நான் சார்ட் பிளான் சார்ட் நான் சொல்றேன். ஏன்னா ஒவ்வொரு ஆஸ்பிரண்ட்டும் ஒரே மாதிரி இல்லை. யாரும் புதுசா படிக்கிறவங்க இருப்பீங்க, ஆறு மாசம் படிக்கிறவங்க இருப்பீங்க, நாலு வருஷம் படிக்கிறவங்க இருப்பீங்க, ரெண்டு வருஷம், எல்லாத்துக்கும் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு நான் தெளிவா சொல்ல போறேன். அது மாதிரி மோட்டிவேஷன் செய்யறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை, தாராளமா செய்யலாம். ஏன்னா செப்டம்பர் அக்டோபர் நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ணோம்னா நவம்பர் மாசம் நோட்டிபிகேஷன் வந்துடும், பிப்ரவரி மாசம் ரிசல்ட் இது எக்ஸாம் நடக்கும்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி சொன்னதை வச்சு நம்ம செஞ்சோம், அதன்படி படிச்சிங்க. சரியா? இப்ப என்ன செய்யறது? இப்ப இப்ப போய் என்ன செய்யறதுன்னே தெரியாம, அதான் ஒரு என்ன சொல்றது, ஒரு டார்கெட்டு, ஒரு ஒரு என்ன சொல்ற, ஒரு ஒரு இலக்கு இருக்கணும்ல. எதை போய் என்ன செய்யறோம்னு சொன்னா உங்களுக்கு சொல்ல முடியும். அதான் அப்பதானே மோட்டிவேஷன் செய்ய முடியும். அப்பதானே படிப்பீங்க. படிக்கிறதை நிறுத்தாதீங்க, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் படிக்கிறதை நிறுத்தாதீங்க, அது கன்ஃபார்மா இருக்கு. ஆனா எதை வச்சு ஒரு உண்டுதல், எதை வச்சு ஒரு தூண்ட முடியும் உங்களை? ஒண்ணு எதுவுமே இல்லையே. இப்ப ஒரு போட்டியாளர், ஒரு ரன்னிங் ரேஸ், ஏன்னா அங்க போய் ஒரு கம்பம் இருக்கு, அந்த கம்பத்தை தொட்டுவா அப்படின்னா பத்து பேரை லைனா நிப்பாட்டி ரெடி கமான் கம்பத்தை தொடு சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் அப்படின்னா அந்த கம்பத்தை போய் தொட்டு வாங்கன்னு சொல்ல முடியும். சரியா? அதுக்கு மோட்டிவேஷன் செய்ய முடியும். எதுவுமே இல்லையே, ஒண்ணுமே இல்லையே, எதை வச்சு ஓட சொல்ல முடியும்? புரியுதா உங்களுக்கு? என்ன இப்ப நான் வந்துட்டு அடிச்சு தூக்கு அப்படின்னா சார் எதை அடிச்சு தூக்குறதுங்க வாங்க, தட்டி தூக்குப்பா. எதை சார் தட்டி தூக்குறது? என்ன தமிழ்ல தொண்ணூத்தஞ்சு மேல எடு, மேத்ஸ்ல இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு எடு, எல்லாம் ஓகே. என்ன எடுக்கணும், எது எது எங்க புரியலையே ஒன்னும். புரியுதா உங்களுக்கு? ஒரு இலக்கு இருக்கணும், அப்பதான் சர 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 சரன்னு படிக்க முடியும். இருந்தாலும் கூட குரூப் ஒன் எக்ஸாமும் குரூப் ஃபோர் எக்ஸாமும் அடுத்த வருஷம் கன்ஃபார்ம் வரப்போகுது. எப்படி எப்படி வந்துடும்? எப்படி நீங்க படிக்கிறது யூஸ் தான், எப்படி வந்துடும்? அது வரதுக்கு அது எப்ப வருதுங்கிறதுக்கான ஆனுவல் பிளானர், அந்த நாலு பேஜ், அந்த ஃபோர் பேஜ் பிடிஎஃப், அந்த பிடிஎஃப் இப்ப நமக்கு வரணும். அஞ்சு நாள் தான் டைம், அதுக்குள்ள ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்பலாம். இந்த மாசம்குள்ள இல்லைன்னா அஞ்சு நாளுக்குள்ள ரிலீஸ் பண்ணணும். அதான் எல்லாம் கோரிக்கை வைக்கிறாங்க, எல்லாம் ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. சரியா? அதனால படிக்கட்டா வெயிட் பண்ணட்டா சார்? இதான் எல்லாத்துக்கும் ஒரே கேள்வி. சரியா? இங்க பாருங்க, டிஎன்பிஎஸ்சி, ஏதாவது டிஎன்பிஎஸ்சியே படிக்க வேணாம் அப்படிங்கிற டிமோட்டிவேட் செய்யறதெல்லாம் எனக்கு ஒரு எய்மே இல்லை. யார் படிக்கணும், இந்த டைம்ல யார் படிக்கணும், இந்த டைம்ல யார் வேலைக்கு போகணும், எத்தனை வருஷம் படிச்சவங்க இன்னும் இருக்கலாம், இப்ப படிக்கிறவங்க என்ன செய்யலாம், இதுதான் நான் புரிய வைக்க பாக்குறேன். நல்லா புரிஞ்சுக்குங்க. நல்லா வந்து சும்மா வந்து எடுத்தோம் கவுத்தோம். அதுவும் இல்லாம என்ன சார் நீங்க ஒரு நாலு பேர் நாலு அகாடமி அஞ்சு அகாடமி பேசுறீங்க, ஒரு சில பெரிய அகாடமியா சொல்லிக்கக்கூடியவங்களா ஒன்றும் பெருசா பேசலையா அப்படின்னா அது அவங்கள்ட்ட தான் கேட்கணும் நீங்க. ஏன்னா வேணா வந்து மெச்சூரிட்டி இல்லாம பேசிட்டு இருக்கான் அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆமாங்க, எனக்கு மெச்சூரிட்டி இல்லதான். சரியா? மெச்சூரிட்டி இல்லை. ஏன்னா ஒரு ஒரு எக்ஸாம் எழுதிட்டு ரெண்டு வருஷம் வெயிட் பண்றான் பாருங்க, குரல் கொடுக்கறதுக்கு மெச்சூரிட்டி இல்லை. ஆமா சரியா? ஏன்னா ஒரு நாலு கொஸ்டினை கூகுள் டிரான்ஸ்லேட் பண்ணி அதுவும் தவறு தவறா செஞ்சாங்க தெரியுமா, அதை நான் குரல் கொடுத்தேன் தெரியுமா, மெச்சூரிட்டி இல்லாம தான் அந்த குரல் வந்துச்சு. மெச்சூரிட்டி இல்லை. தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. ஏன்னா அவங்களாம் என்ன நினைப்பாங்கன்னா, ஒருவேளை அப்படி பேசிட்டாங்கன்னா ஒரு டிமோட்டிவேட் ஆகும், ஆஸ்பிரன்ஸ் வந்து டிஎன்பிஎஸ்சி மேல நம்பிக்கை இழப்பாங்க அப்படின்ட்டு நினைக்கலாம். நான் என்ன சொல்றேன்னா, நான் பேசினாலும் பேசலனாலும் உண்மைங்கிறது மறைஞ்சிட்டு இருக்கு, அது எப்படியும் பரவிட்டு தான் இருக்கும். நான் பேசுறதுனால மட்டுமே அப்படியே எல்லாத்தையும் அப்படியே மாத்த போறது இல்லை. என்ன உண்மை எப்படியும் பரவிட்டு இருக்கும், ஒரு உண்மைங்கிறது எல்லாம் உணர்ந்துட்டே இருப்பாங்க.
அது நான் சொல்றதுனால டக்குன்னு டிஎன்பிஎஸ்சி காதுக்கு போய் டக்குன்னு வெளியிடுவாங்களாங்க ஒரு நம்பிக்கை. அது நிறைய பேர் பேசுறாங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு நல்லா நடக்குமா அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. சரியா? அதனால வந்து பேஜ் என்ன சார், ஏன்னா நான் பேசினப்பெல்லாம் என்ன சார் அதிரடியா பேசுறீங்கன்னா எனக்கு அப்படிதாங்க வரும். சரியா? சரக்கு சரக்கு சரக்குன்னு நாங்க முடிக்கணும், டக்கு டக்கு டக்குன்னு முடியணுங்க வேலை, அவ்வளவுதான். டக்கு டக்கு டக்குன்னு நடக்கணும். அதனால என்ன வந்துட்டு மாணவர்களே, மாணவர்களின் கோரிக்கையை ஏற்று டிஎன்பிஎஸ்சி இப்படிலாம் பொறுமையா பேச தெரியாது, இப்படிலாம் எனக்கு பொறுமையா பேச தெரியாது, சர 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 சரன்னு போயிட்டு இருப்பேன், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஸ்பீடு தான் எனக்கு பிடிக்கும். சரியா? அது உங்களுக்கும் பிடிக்கணும் இந்த எக்ஸாமை கிளியர் பண்றதுக்கு. ரைட்டா? சரி, என்ன செய்யறது என்ன செய்யறது? ஓகே, ஆஸ்பிரன்ஸுக்கு ஒரு PLAN CHART, ஒரு PLAN CHART ரெடி பண்ணியிருக்கேன். இந்த டைம்ல இந்த சுச்சுவேஷன்ல உங்களுக்கு என்ன செய்யறதுனே தெரியாது, ஆனா நான் உங்களுக்கு கிளியரா ஒரு ஐடியா கொடுக்குறேன், இதன்படி போங்க. சரியா? ஓகே, சூப்பர் சீனியர் ஆஸ்பிரண்ட், அதாவது ஆஸ்பிரண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் படி நீங்க ஒரு சூப்பர் சீனியர் ஆஸ்பிரண்ட்னா யாருன்னா, ரெண்டு வருஷத்துக்கு மேல நீங்க படிக்கிறீங்க இந்த எக்ஸாமை, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமை ரெண்டு வருஷத்துக்கு மேல படிக்கிறேன் சார், போன குரூப் டூ எக்ஸாமும் நான் எழுதிருக்கேன் சார். சரியா? ரெண்டு வருஷத்துக்கு மேல இந்த எக்ஸாமை படிக்கிறேன் சார், இன்னும் கிளியர் பண்ணல சார், போன குரூப் டூ கிளியர் பண்ணல, இப்போ நான் எழுதிட்டு இருக்கேன் சார், படிச்சிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு ரெண்டு வருஷம் மேல நீங்க இதை மட்டும் தான் நம்பிட்டு இருக்கீங்க, வேற எங்கேயும் நீங்க வேலைலாம் செய்யல, ரெண்டு வருஷம் இதை மட்டும் தான் நம்பிட்டு இருக்கீங்கன்னா, ரிவிஷன் ஸ்டேஜ்ல நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபார்மா நான் சொல்றேன் நூறு சதவீதம் அடுத்த அடி நீங்க பிரைவேட் ஜாபுக்கு போயிடுங்க. சரியா? ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தா படிங்க, அதுல மாற்ற கருத்து இல்ல. இதை மட்டும் தான் நம்பி வீட்டுல படிச்சுட்டு இருக்கீங்கன்னா ரெண்டு வருஷம் தாண்டினவங்க நூறு சதவீதம் சொல்றேன் பிரைவேட் ஜாபுக்கு போயிடுங்க. பிரைவேட் ஜாப் போயிட்டே படிங்க. ஏன்னா அடுத்து எக்ஸாம் வரணும், நோட்டிபிகேஷன் வரணும், அதுக்கு ரிசல்ட் வரணும், அப்புறம் தான் கவர்மெண்ட் ஜாப். அதனால ரெண்டு வருஷம் தாண்டின ஓ யாராவது யாரா இருந்தாலும் சரி, ரெண்டு வருஷம் தாண்டினீங்களா யாருமே வீட்டுல இருக்காதீங்கிறேன். ஏன்னா ஏதாவது ஒரு வேலையை நோக்கி ஓடிடுங்க, ஓடிட்டே படிங்க. சரியா? இது சூப்பர் சீனியர் ஆஸ்பிரண்ட்டுக்கு நான் சொல்றது. சரியா? புலம்பாதீங்க, எதுவும் புலம்புனா டைம் வேஸ்ட், சரக்குன்னு ஓடிடுங்க. சரியா? சீனியர் ஆஸ்பிரண்ட், சீனியர் ஆஸ்பிரண்ட்னா ஒரு ஒரு வருஷத்துல இருந்து ரெண்டு வருஷம் எக்ஸ்பீ அதாவது ஒரு ஒரு வருஷத்துல இருந்து ரெண்டு வருஷம் படிச்சிட்டு இருக்கேன் சார், கடைசி ஒன்றரை வருஷம் படிக்கிறேன் சார், கடைசி ஒன்னே கால் வருஷம் படிச்சிட்டு இருக்கேன் சார், ஒரு எண்பதுல இருந்து நூறு பர்சன்ட் முடிச்சிட்டேன் சார், ரிவிஷன் ஸ்டேஜ்ல கூட இருக்கேன், இல்ல எண்பது சதவீதம் முடிச்சிட்டேன், இந்த தமிழ்ல அங்கங்க படிக்கணும், இந்த மேத்ஸ்ல ரெண்டு டாபிக் இருக்கு, அங்கிட்ட அந்த ஹிஸ்டரி அந்த சயின்ஸ் கொஞ்சம் இருக்கு அப்படிங்கிற இருக்கக்கூடிய அந்த ஒரு வருஷத்துல இருந்து ரெண்டு வருஷம் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பிரைவேட் ஜாப் போயிட்டே படிங்க. இது ஒண்ணு, ஒன் டு டூ இயர்ஸ் இருக்கிறவங்க. ஆனா டிபெண்ட்ஸ் ஆன் the situation, அதாவது உங்க வீடு, உங்களோட அந்த செல்வ செல்வம், அதாவது உங்க செல்வாக்கு என்ன, உங்க பேரண்ட்ஸ் அதை, அதாவது உங்களால வந்து முடியுமா, இன்னும் ஒரு வருஷம் தாங்க முடியுமா, பணம் இருக்கா, மாசம் மாசம் பணம் இருந்துச்சுன்னா போதும். சரியா? ஏன்னா இங்க பணம் முக்கியம். ஏன்னா அதுக்காக தான் பிரைவேட் ஜாப் போயிடுங்கிறேன். ஏன்னா போய் பணம் சம்பாதிக்கிற வேலையை பாருங்க. ரெண்டு வருஷம் தாண்டவங்களா அந்த வேலையை பார்த்துட்டே கவர்மெண்ட் ஜாபுக்கு படிங்க, தப்பு இல்லை. அதுமாதிரி நீங்களும் பணம் சம்பாதிக்கிற வேலையை பாருங்க, பார்த்துட்டே கவர்மெண்ட் ஜாப் படிங்க. இல்ல என்னால ஓகே சஃபிஷியன்ட் சார், ரிவிஷன் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நான் படிக்கணும் சார், வெயிட் பண்றேன் சார், தாராளமாக வெயிட் பண்ணுங்க. Depends on the situation.
ஒரு நார்மல் ஆஸ்பிரண்ட், நீங்க ஒரு சாதாரண ஆஸ்பிரண்ட் அப்படின்னா ஆறு மாசத்துல இருந்து ஒரு வருஷம், அதாவது ஆறு மாசத்துல இருந்து ஒரு வருஷம் தான் நான் படிச்சுட்டு இருக்கேன். கடைசி ஏழு மாசம் படிக்கிறேன் சார், கடைசி பத்து மாசம் படிக்கிறேன் சார், கடைசி ஏழு எட்டு மாசம் படிக்கிறேன் சார், அப்படி இருக்கிறவங்க, இல்ல கடைசி ஒரு வருஷம் படிக்கிறேன் சார் அப்படி இருக்கிறவங்க அறுபதுல இருந்து எண்பது சதவீதம் முடிச்சிட்டேன் சார், இல்ல ஒரு தொண்ணூறு சதவீதம் முடிச்சிட்டேன் சார், கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு சார், அப்படி அப்படி இருக்கிறவங்க வெயிட் பண்ணி படிங்க. சரியா? வெயிட் பண்ணி படிங்க. நீங்க கொஞ்சம் நோட்டிஃபிகேஷன் இந்த டிசம்பர் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். சரியா? இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணிட்டீங்க, டிசம்பர் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணி நீங்க பாட்டுக்கு படிக்க படிச்சுட்டே இருங்க, நீங்க நிறுத்தாதீங்க. ஏன்னா முன்னும் முன்னும் முடிக்கல, நீங்க படிச்சுட்டே இருங்க. முடிச்சவங்க மட்டும் தான் வந்து வெளில போங்கன்னு சொல்றேன், முடிக்காதவங்களாம் கொஞ்சம் படிச்சுட்டு இருங்க. அதான் ஆறு மாசம் தானே டைம் இருக்கு. சரியா? அதனால படிச்சுட்டு இருங்க. ஏன்னா அடுத்த வருஷம் கன்ஃபார்ம் வரும். என்ன ஆனுவல் பிளானர் வரல அவ்வளவுதான், ஆனா வரும். Group one group four exam நடக்கும், குரூப் டூ எக்ஸாம் டவுட்டு. சரியா? ஸோ நீங்க படிச்சுட்டு இருங்க, நீங்க பாட்டு படிங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணிட்டீங்க, இந்த புதுப்பேட்டை படத்துல வர மாதிரி அண்ணா குமார் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டுனாச்சும் போவானே, அப்படியே கொஞ்சம் பார்த்துட்டுனாச்சும் போங்க ஒரு வாரத்துக்கு. சரியா? குறிப்பா இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து சொல்றேன், பார்த்துட்டுனாச்சும் போங்க. ஏன்னா எப்போ ஜனவரி மாசம் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்றேன்னா பிரைவேட் ஜாப் போவீங்க, அதனால பார்த்துட்டுனாச்சும் போங்க. ரைட். ஜூனியர் ஆஸ்பிரண்ட் ஒரு மூணு மாசம் தான், ரெண்டு மாசம் தான், இப்பதான் சார் படிக்க ஆரம்பிக்கிறேன். நீங்களா தாராளமாக உங்களுக்கு டைம் இருக்கு, அதனால வந்து ஆனுவல் பிளானர் வெயிட் பண்ணுவோம். நீங்க ஸ்டடியை மட்டும் கண்டினியூ பண்ணுங்க, நீங்க படிக்க மட்டும் பண்ணுங்க. உங்களுக்கு மோட்டிவேஷன் உகந்த விஷயம். உங்களுக்கு நான் சொல்றது ஜூனியர் ஆஸ்பிரண்ட்டுக்கு. சரியா? உங்களுக்கு கரெக்டான விஷயம். ஏன்னா இந்த டூ இயர்ஸ்க்கு மேல உங்களுக்குலாம் மோட்டிவேஷன்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம். ஏன்னா நீங்க பாட்டுக்கு பிரைவேட் ஜாப் போயிடுங்க. ஏன்னா இப்போ வந்துட்டு வாழ்க்கைனா என்ன தெரியுமா, அடிச்சு நவுத்து இரநூறுக்கு நூத்தி எழுபது மேல எட்டு அப்படின்னு இந்த சூப்பர் சீனியர் ஆஸ்பிரண்ட்டை சொன்னா ஆ அடுத்து அப்புறம் அடுத்து என்ன வேற என்ன சொல்ல போற அப்படிங்குவாங்க. அதனால வந்து என்ன, அதனால நீங்க ஸ்டடி கண்டினியூ பண்ணுங்க. யாரு ஜூனியர் ஆஸ்பிரண்ட் மூணு மாசம் ரெண்டு மாசம் ஒரு மாசம் இப்பதான் ஸ்கிராச்ல இருந்து ஆரம்பிக்க போறேன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து படிக்கவே வேணாம்னு சொல்லல. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல குரூப் ஃபோர் எக்ஸாம் நடத்தி ஒன்னே கால் வருஷம் ஆனா கூட போஸ்டிங் போயிட்டாங்க. இப்ப ஸ்டூடெண்ட்ஸ் குரூப் ஃபோர் எக்ஸாம் ஒன்னே கால் வருஷம் ஆனாலும் போஸ்டிங் போயிட்டாங்க, அதான் உண்மை. சரியா? என்ன இந்த குரூப் டூ ரெண்டு வருஷம் எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் இந்த குரூப் மெயின்ஸ் குரூப் இந்த குரூப் டூ மெயின்ஸை உடச்சு விட்டுருங்கன்னு நானும் அத்தனை வாட்டி சொல்றேன். எல்லாம் கொஞ்சம் பரப்புங்க, உடச்சு விட சொல்லுங்க. அந்த group two mains group two ஏன்னு உடச்சு விட்டு டிஎன்பிஎஸ்சி நிம்மதியா இருக்க சொல்லுங்க அவங்கள. எதுக்கு ஸ்ட்ரெஸ் ஆறாங்க இந்த இந்த டிஎன்பிஎஸ்சி எனக்கு புரியல என்னன்ட்டு. ஏன் வந்து யூபிஎஸ்சி மாதிரியே பண்ணணும்னு ஏன் விடாப்படியா இருக்காங்க புரியல. யூபிஎஸ்சி மாதிரியே நான் ஆகணும் அப்படின்னா இது எப்படி நடக்கும்னு எனக்கு புரியல. இங்க யூபிஎஸ்சி ஆல் இந்தியா லெவலில் வச்சுட்டு இருக்காங்க. அவன் பஞ்சாப்ல இருந்து பத்து ஆயிரம் பேரை கூப்பிடுவான் மெயின்ஸ் திருத்துறதுக்கு, அங்கே ஹரியானால இருந்து ஒரு ரெண்டாயிரம் பேரை கூப்பிடுவான், மத்திய பிரதேஷ்ல இருந்து ஒரு மூவாயிரம் பேரை கூப்பிடுவான். ஆல் இந்தியா லெவலுங்க அது.
அதனால பஞ்சாப் சிங் அப்படியே J where is the mains paper அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திருத்து அப்படி ரொட்டியா எஸ் ஓகே அப்படிங்குவாங்க. இங்க தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு என்ன நீங்க வெட்டி விட்டு போயிருக்காங்கிற மெயின்ஸை தூக்கி விட்டுருக்காங்கிற குரூப் டூக்கு. என்ன செய்ய போறான்? லெட்டர் ரைட்டிங் வேணுமா? உள்ள வேலைக்கு என்ன வேணும்? லெட்டர் வேணுமா? லெட்டர் எழுதணுமா? அப்புறம் என்ன இந்த இது கம்யூனிகேஷன் நான் பேசுறதா? அதை மட்டும் கத்து கொடுத்துருக்காங்க ஒரு மாசம், அதுக்கு மட்டும் எக்ஸாம் வைங்கிற மெயின்ஸ் மெயின்ஸ் அதுக்கு மட்டும் வச்சிருக்காங்க. ரெண்டாவது பேப்பரை வச்சுட்டு தூக்கிடுங்க. சயின்ஸ்ல பியூர் சயின்ஸ்ல என்னங்க கத்துக்க போறான்? அணு அணு சிதைவு இதெல்லாம் கத்துக்கிட்டு என்ன போறான்? அணுகுண்டு தயாரிக்க போறான் உள்ள கவர்மெண்ட் ஜாப்ல போயிட்டு என்ன பேசுறீங்க? சரியா? அதெல்லாம் தூக்கி விட்டுருக்காங்க. எல்லாம் மெயின்ஸை தூக்கி விட சொல்லுங்க எல்லாம். சரியா? என்னது ஜூனியர் ஆஸ்பிரண்ட் நீங்களா வந்து கண்டினியூ பண்ணுங்க படிக்க. ரைட்டா? ஸோ நாலு பேத்துக்கு நாலு விஷயம் சொல்லிட்டேன். இனிமேல் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. இனிமேல் நோ வேஸ்ட் the time. என்ன இன்னும் வந்து புலம்பிட்டு திட்டிட்டு இருந்தா வேஸ்ட் ஆஃப் டைம். ஏன்னா அவங்க பாட்டுக்கு சரசரன்னு போயிட்டே இருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி இந்த பாருங்க அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. அறிக்கையில வந்து வதந்திங்கிறாங்க. ஏன்னா யார் வதந்தி பரப்புனான்னு ஒண்ணுமே புரியல. அவங்க சொல்லி தான் நியூஸ் சேனல்ஸ் வந்து டிசம்பர் பதினஞ்சுன்னு போட்டிருப்பாங்க போல. கடைசியில் நியூஸ் சேனல்ஸே வதந்தி பரப்புறாங்க. அவங்க சொல்லி தான் போட்டிருக்காங்க. எப்பா என்ன என் ஓ நீ சொல்லிதாப்பா போட்டேன், என்னைய நானே வதந்தி பரப்புன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளஸ் அமைச்சர் தான் சொன்னாரு டிசம்பர் முதல் வாரம் வரும்னு சொல்லிட்டு அமைச்சர் தான் சொன்னாரு. அமைச்சர் வதந்தி பரப்புறான்னு சொன்னாங்களான்னு தெரியல. அதனால வந்து கொஞ்சம் பார்த்து என்னன்னு இருக்க சொல்லுங்க. சரியா? Correct correct. அடுத்த வருஷம் group one and group four நடக்கும். சரியா? குரூப் டூ டவுட்டு தான். அஞ்சு அஞ்சு நாள்ல ஆனுவல் பிளானர் வந்தே ஆனும். இந்த ஜனவரி பன்னெண்டு மெயின்ஸ் எக்ஸாம் ரிசல்ட் வந்து இன்டர்வியூவா நான் இன்டர்வியூவா அப்படி இருந்துச்சுன்னா அப்படி நான் இன்டர்வியூ சேர்த்து ஒரு ஜனவரி மாசத்துக்குள்ள முடிச்சு விட்டுறணும். சரியா? எல்லாத்தையும் முடிச்சு விட்டுருங்க. ஃபாஸ்டா போங்க, வேகமா போங்க. யூபிஎஸ்சி மாதிரி இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் யூபிஎஸ்சி அளவுக்கு அந்த அந்த ஸ்பீடு அந்த எனர்ஜி அதெல்லாம் வளர்த்துக்குங்க. சுச்சுவேஷன் காரணம் சொல்றீங்க, அந்த அது என்னது அந்த டிசம்பர் மாசம் மழை பெய்தெல்லாம் சொல்றீங்க, அந்த ஒரு வாரம் மழையை காரணமா சொல்றீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பத்து மாசம் வெயிட்டிங்ல இருந்துச்சு, அதை பத்தி பேசல யாரும். குரூப் ஒன் மெயின்ஸ் ரிசல்ட் வரல, அதை பத்தியும் பேசல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல குரூப் ஒன் எக்ஸாம் ப்ரிலிம்ஸ் எழுதுனவங்க அடுத்த மாசம் ரிசல்ட் வந்துருச்சு. குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ் எழுதுனவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அடுத்த மாசம் ரிசல்ட். இவங்க ஆனுவல் பேனல்ல என்ன போட்டிருக்காங்கன்னா குரூப் ஒன் ரிசல்ட் வந்து நாலு மாசம் தான் ப்ரிலிம்ஸ் வரும்னு சொல்லிட்டு அதையும் நாலு மாசம் கழிச்சு தான் வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா டெக்னாலஜி ஏறிட்டே தாங்க போகும். அவ்வளோ பேர் தான் எழுதியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எழுதுன அதே நம்பர்ஸ் தான் எழுதியிருக்காங்க. டெக்னாலஜி மேலே ஏறிட்டு தானே போகும். டெக்னாலஜிங்கிறத ஃபார்வர்ட்ல தானே போகும். இது எப்படி ரிவர்ஸ்ல ஆகுது? அப்ப என்ன இல்ல டிஎன்பிஎஸ்ல இருக்கவங்கள அம்பாசிடர் கார்ல போயிட்டு இருக்காங்க, என்ன புரியல எனக்கு. சரியா? நல்லா பாத்துங்க. டைம் என்னாச்சு? ஸோ அவள் தான் சொல்லிட்டேன், நாளா பிரிச்சேன். Super senior, senior, normal, junior, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். உங்க வீட்டு சூழ்நிலை அதன்படி நீங்க என்ன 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 செய்யணுமோ கணக்கிடுங்க, திட்டமிடுங்க. ஆனுவல் பிளானர் அஞ்சு நாள்ல வெளியிடணும். டிஎன்பிஎஸ்சி கோரிக்கை வைங்க. மெயின்ஸை உடச்சு விட்டு சொல்லுங்க, மெயின்ஸை தூக்க சொல்லுங்க. குரூப் டூக்கு மட்டும் மெயின்ஸ் சேர்த்து குரூப் டூ ஏக்கு அப்படியே போ போட்டு போக சொல்லுங்க. லெட்டர் ரைட்டிங்லாம் கற்றுக் கொடுங்க, நல்லா பேசுவாப்ல, ஏண்டா நல்லா எழுத சொல்லுங்க. சரியா? அப்புறம் என்ன இந்த பன்னெண்டாம் தேதி என்னத்தை வெளியிட போறீங்க, என்ன வெளியிட போறீங்க, அதை சொல்லுங்க. அது இன்டர்வியூவா நான் இன்டர்வியூவா குழப்பத்தில் இருக்காங்க. அப்புறம் ஆனுவல் பிளானரு, அப்புறம் படிக்கிறா வெயிட் பண்ணட்டா, படிக்கிறவங்க படிங்க, வெயிட் பண்ணவங்க வெயிட் பண்ணுங்க.
வேலைக்கு போறவங்க வேலைக்கு போங்க. யார் வேலைக்கு போகணும், யார் படிக்கணும், யார் வெயிட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் கிளியரா சொல்லிட்டேன். சரியா? இதுக்கப்புறம் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. அடுத்த கட்டம் கிளாஸஸ், அடுத்த கட்டம் டெஸ்ட், ஆனுவல் பிளானர் வெயிட்டிங்க, சரசர நகர வேண்டியதான். இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் அப்படின்னு மூலையில உட்காரதுக்கு டைம் இல்லை, வேஸ்ட் ஆஃப் டைம். ஏதாவது ஒன்று ஆக்ஷன் எடுங்க, எங்கேயாவது போங்க, பணத்தை சம்பாதிங்க, வெயிட் பண்ணுங்க, படிங்க, மூச்சை போடுங்க, ஏதாவது ஒன்று செய்யுங்க. சரியா? நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். வெயிட் பண்ணுவோம். Thank you students.